வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். karthigai நட்சத்திரங்காரங்க பார்த்திங்கன்னா அழகான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வலிமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. உடல் அமைப்பு ரொம்பவுமே வலிமையாக இருக்கும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க. சிறந்த ஆலோசனை கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையிலையும் ஆராய்ந்ததற்கு பிறகே பல வெற்றி வாய்ப்புகள் இவங்களை நாடி வரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். பாராட்டுகளும் புகழும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். மென்மை குணம் படைத்தவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கல்விகள் சார்ந்த விஷயங்களையும் வேலைகள் சார்ந்த விஷயங்களும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் அதிக முன்னேற்றம்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுக்கு சிறந்த ஆலோசனை கொடுக்கறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்தவங்க. ரொம்பவுமே நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா வல்லவர்களாக திகழ்ந்துட்டு வருவாங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த karthigai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறந்த குணங்கள் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இசை மற்றும் கலைத்துறையில் சிறந்த நாட்டங்கள் இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். கல்விகள் சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா வக்கீலாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்னாலையும் பெற்றோர்களின் வழிகாட்டின்படி இவங்க நடந்து கொள்வதால் பல முன்னேற்றங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். கல்வி, உயர்கல்வி கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ கல்விகள் இவங்களுக்கு கிடைக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. karthigai நட்சத்திரக்காரங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு ஏற்படும். இவங்களோட கடுமையான முயற்சியினால் வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நூல் ஏற்றுமதி, மருந்து வணிகம், கைவினை பொருட்கள் தொடர்பான வணிகங்கள் மூலம் இவங்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் ஏற்படுறதுக்கு கண்டிப்பாகவே வாய்ப்புகள் உள்ளது. மேலும் தொழில்முறை மருத்துவம் அல்லது பொறியியல் அதிகமாக இவங்களுக்கு சிறப்புகளை கொடுத்துக்கிட்டு வரும்.
அப்புறம் இந்த karthigai natchathiramத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். காதல் விஷயங்களில் அனுபவம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் இவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை உருவாக்கிக்குவாங்க. அந்த கொள்கையிலேருந்து என்றைக்குமே மாறுபடவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்பட்டாலும் பல நன்மைகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும். அதே போல் திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கராராக இவங்க நடந்து கொள்வாங்க. மனைவி பிள்ளைகளிடம் பார்த்தீங்கன்னா கூடுதல் அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. தனக்கென வாழாமல் குடும்பத்துக்காக இவங்க வாழ்ந்துட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு அதிக முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். முன்கோபம் வர்றதுனால இவங்களுக்கு சில மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலான நோய்கள் இவங்களை கண்டிப்பாகவே தாக்காதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதய நோய், உஷ்ண நோய், ஒற்றை தலைவலி, கண்களில் கோளாறு, காது வலி இது போன்ற பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் இவங்களுக்கு பாதிக்காதுன்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் உகந்த நட்சத்திரமாக இருக்கும். இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். karthigai natchathiram 1ஆம் பாதம் மேசராசியில், 2, 3, 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கும். பெண் நட்சத்திரமாக இது கருதப்படுவாங்க. எதுக்கெடுத்தாலும் சுள்ளென்று கோபம் இவங்களுக்கு அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். உடனடியாக அமைதியாகவும் இவங்க இருந்துக்குவாங்க. உழைப்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்புறம் குடும்பத்துக்கு மீது அதிக பாசம் காட்டுறவங்களாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்களை எல்லாத்துக்கிட்டையுமே மதிப்பு மரியாதை இவங்களுக்கு இருக்கும். எந்த வேலையும் நேரத்துடன் செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதாவது இவங்களை சுற்றி ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணிக்குவாங்க. வேலை சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நான் இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னா அந்த டைமில் அந்த வேலையை கண்டிப்பாகவே செஞ்சு முடிச்சிருவாங்க. நட்பில் ரொம்பவுமே நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி நேர்மை தவறும் போது அவங்க நண்பராக இருந்தாலும் அவங்கள தூக்கி வீச இவங்க தயங்கவே மாட்டாங்க. அதே போல் நீட்டாக ட்ரெஸ் உடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க துறையிலையும் இவங்களுக்கு உயர் பதவிகள் கண்டிப்பாகவே ஏற்படும். பெரிய உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆணவமும் கர்வமும் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் உண்மை தன்மையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நியாயத்தை எல்லா விஷயத்திலையுமே எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. கல்வியில் சிறந்த நபர்களாக வருவாங்க. நல்ல குணாதிசயங்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும்.
நல்ல உடல் அமைப்பும் இவங்களுக்கு இருக்கும். இனிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இந்த karthigai நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சிறந்த ஆலோசனையை கொடுப்பாங்க. தன்னம்பிக்கையும் மற்றவங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுப்பாங்க. மதிப்பும் மரியாதையும் இவங்களுக்கு அதிகமாகவே வாழ்க்கையில இருக்கும். பல திறமையை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களது முகம் பார்த்தீங்கன்னா பொலிவாகவே இருக்கும். இவங்களோட நடைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வேகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களோட சிறந்த தன்மை பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட குறைகளை ஆழ்ந்து கவனித்து அவங்களோட குறைய சரி செய்வாங்கன்னு கூட சொல்லலாம். எந்த வேலைகளையும் திறன்பட செய்கிறவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் எல்லா விஷயத்துலையுமே பிளான் பண்ணுவாங்க. முடிவுகளை ஆராய்ந்ததற்கு பிறகே எடுப்பாங்கன்னு சொல்லலாம். உண்மை தன்மையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஞாபகத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களோட வார்த்தைக்கு மிகுந்த மதிப்புங்கிறது மற்றவங்க கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். சமூக சேவையில நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பேர் மட்டும் புகழ் பெற்றவங்கிறதுல இவங்க சிறந்த நபர்கள். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் இவங்க அதிக விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமூக சேவை இவங்க செய்வாங்க. இவங்களோட வேலைகளை பார்த்தீங்கன்னா இவங்களே செய்ய விரும்பக்கூடிய நபர்கள். மற்றவங்களுக்கு தொந்தரவு இவங்க எப்பவுமே கொடுக்க மாட்டாங்க. சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இவங்க எடுத்த முடிவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உறுதியாக இருக்கக்கூடிய நபர்கள். வெளியில பார்ப்பதற்கு கடுமையாக இருந்தாலும் கூட இவங்க அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. காதல் நேசம் கண்டிப்பாகவே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒழுக்கத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. யார மனதையுமே புண்படுத்த மாட்டாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜபம், தியானம், விரதங்களில் ரொம்பவுமே ஆர்வம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக பாதையில் செல்லக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பிரச்சனைகள் வந்தாலும் அதையே தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்கள். எந்த துறையில இருந்தாலும் சரி அந்த துறையில பார்த்தீங்கன்னா முன்மாதிரியாக திகழ்வாங்க. karthigai natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அம்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பாங்க. காரியங்கள்ல தந்திரங்களால் வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சுய கௌரவம், புகழ் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். நிறைய நல்ல பண்புகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. karthigai natchathiram ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சனி பகவானின் அம்சம் நிறைந்தவங்க. ஆசை, பாசம் மற்றும் பற்றுள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க.
தனக்கென்ன ஒரு லட்சியத்தை வச்சுக்குவாங்க. அந்த லட்சியம் கண்டிப்பாகவே நிறைவேறக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும். நல்ல குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. போராடும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீரம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. தற்பெருமை பேசக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. karthigai natchathiram 3ஆம் பாதவங்க பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க. பேராசை, பணவெறி, எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசை அதிகமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. கோபமும் இவங்களுக்கு அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. பொறாமை கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும். பழிவாங்கும் இயல்பு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு பாசம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட குழந்தைகள்னால் இவங்க அதிக வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த karthigai natchathiram 3ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் karthigai natchathiram 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா குருவின் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க. தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இரக்கம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடக்கம், ஒழுக்கம், நட்பு, பாசம் போன்ற விஷயங்கள்ல நல்ல குணம் படைச்சவங்களாக இவங்க இருப்பாங்க. அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணும் மனப்பான்மை கொண்டவங்க இவங்க. ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. எல்லா விஷயத்திலையுமே இவங்க சிறந்த நபர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிக நல்ல பலன்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். குடும்பத்துக்காக உழைக்கும் போது இவங்களுக்கு அதிக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.